மெக்கானிக்கல் வேலை முடிஞ்சு கார் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கார் வாஷ் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டுது. இன்ஜினை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். அடுத்த நாள் அடுத்த நாளும் இல்லை, இது திங்கட்கிழமை. வெள்ளிக்கிழமை கொண்டு வந்து வாகனத்தை விட்டுனான். சனிக்கிழமை ஃபுல்லாக செஞ்சு முடிக்க முடியல என்ன சொன்னால்
ඔක්කොම හෝස් අනමනම් දීලා තියෙන ඒව ඔක්කොම දානවා.
இது எல்லாம் ஹோஸ் உடைஞ்சிருக்குது.
ம்
ප්ලග් ටික සවුත් වෙලා තියෙන්නේ.
எல்லாம் புதுசாக போட வேணும்.
එකේ C V ඇක්සලේ C V boot එක කරලා තියෙන්නේ.
ஆ சரி சரி.
මේක වුණාම වෙන්නේ ඔව් ඔව් මේක.
கிரீஸ் ඔක්කොම එළියට ආ
පැත්තයි ඔව් සර්විස් පැත්ත කරනවා, ඔයිල් චේන්ජ් කරලා සර්විස් පැත්ත.
සර්විස්
එතකොට මේ
வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. இப்போ வந்து தம்புள்ளையில் நிற்கிறேன். தம்புள்ளையில் என்னுடைய வாகனத்தை திருத்த கொண்டு வந்த நான். வாகனத்தை திருத்த கொண்டு வந்த இடம் எங்கேன்னு சொன்னால் ஸ்பீட் ஆட்டோ மார்ட்ன்ற ஒரு இடத்துக்கு தான். தொடர்ந்து இந்த காணொலியை பார்த்து கொண்டே பேசலாம். அதனால் இலங்கையில் வாகனம் வச்சு அதை பராமரிக்கிறதுன்றது கஷ்டமான ஒரு விஷயம். இப்போ பார்ட்ஸுகளோட விலை, லேபர் சார்ஜ், நேரம், இதுகளெல்லாம் மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இந்த காணொலி பலருக்கு பயனாக இருக்கும் என்ற நம்பிக்கையில தான் இந்த காணொலியை வந்து நான் பதிவேற்றேன். பழமையாக இப்படிப்பட்ட காணொலிகள் நான் போடுறது குறைவு. தொடர்ந்து இந்த கராஜை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த Speed Auto Mart Private Limited இருக்குது. இது அனுராதபுரம் ரோட், தம்புள்ளையில வந்து அனுராதபுரம் ரோட்ல நிற்கிறோம். இந்த கராஜில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி உள்ளே போய் பார்க்க போகிறோம். பார்த்தா தான் தெரியும். ஏன்னு சொன்னால் என்னுடைய காரும் இந்த இடத்துல தான் விட்டுருக்கிறேன். ரெண்டபடியாக எனக்கு இன்றைக்கு ஃபுல்லாக இந்த கராஜில் தான் வேலை இருக்குது.
எல்லாம் முதல்ல இது.
இதுதான் அந்த ஸ்பீட் ஆட்டோ மார்ட். உங்களுக்கு தொலைபேசி இலக்கம் தேவை என்று சொன்னால் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. Zero seven one eight thousand nine hundred என்று சொல்லி இருக்குது. இப்போ இந்த கார் வந்து நேற்று பின்னேரமே கொண்டு வந்து இங்கே விட்டுட்டேன். அதாவது வெள்ளிக்கிழமை பின்னேரம் கொண்டு வந்து விட்டேன். இன்றைக்கு சனிக்கிழமை. நேற்று கொண்டு வந்து விடையக்கையும் இந்த இடம் வந்து சரியான க்ரௌடாக தான் இருந்தது. ஏராளமான வாகனங்கள் என்றது இன்றைக்கும் அதே தான். இப்போ ஏராளமான பணியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களை வைத்து என்னுடைய காரை சொன்ன நேரத்துக்கு தந்து விடுவார்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே கராஜ், மேலே வந்து கஸ்டமர் வெயிட்டிங் ரூம் இருக்குது. இப்போ எனக்கு இன்றைக்கு ஃபுல்லாக இங்கேன்றதால கண்டிப்பாக இந்த வெயிட்டிங் ரூமில் நிற்கத்தான் வேணும். இப்போ ரிப்பேரிங் மாத்திரம் இல்லாமல் வாகனங்கள் வந்து சர்வீஸ் போடுறதுக்கும் நீங்கள் இந்த இடத்துல வந்து போகலாம். நான் என்னோட வந்து அத்துளை அண்ணாவை கூட்டி கொண்டு வந்தேன். நான் அத்துளை அண்ணா யாருன்னு சொல்லி ஏற்கனவே பல இடங்களில் காணொலியில் வந்து நான் தெரிவிச்சிருக்கிறேன். அத்துளை அண்ணா தான் எனக்கு உண்மையாகவே ஹெல்ப் பண்ணுறார். இப்போ முக்கியமாக வந்து பார்த்தா எனக்கு வந்து சிங்களம் தெரியாது, இங்கே நிற்கிற ஆட்களுக்கு தமிழ் தெரியாது, இங்கிலீஷ் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறாங்க.
எனக்கு முழுசாவே வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி விடுறதை வந்து அத்துலு அண்ணா தான். இந்த மாதிரி தமிழ் அண்ணா தான் வந்திருக்கிறாரா அல்லது இவர்களும் சிங்களிசான்னு தெரியலை. ஏன்னா கூடுதலாக அந்த கராஜுக்கு வந்து தமிழாக்கள், அதாவது யாழ்ப்பாணத்துல இருந்து வர்றது என்று சொல்லி இந்த கராஜில் இருக்கிற அண்ணா சொல்லி இருந்தார். நல்ல ஒரு பெரிய கராஜ். ஒரு தடவை நீங்களும் முயற்சி செய்து பார்க்கலாம். எனக்கும் இதுதான், இவர் தான் அத்துலு அண்ணா. ஏற்கனவே என்னுடைய வீடியோக்குள்ளே வந்து போயிருக்கிறார். இவர் வந்து தம்புள்ளையில எனக்கு இருக்கிற ஒரு சிங்கள நண்பர், நல்லா தமிழ் பேசுவார். அவர்கிட்ட டிரான்ஸ்லேஷனை நீங்கள் பார்க்கத்தானே போறீங்க. கிட்டத்தட்ட வேலைக்கு மட்டுமே இருபது முப்பது பேர்கிட்ட நிற்கிறாங்க போல இருக்கு. இந்த பாருங்க, ஒரு வாகனத்தை கிட்டத்தட்ட மூன்று பேர் நின்று வேலை செய்யணும். என்னுடைய வாகனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எடுத்து நான் கலட்டி ஒரு நாளும் வேலை செஞ்சதில்லை. இப்போ கை வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு கொஞ்சம் இதில் சொல்லுவாங்க என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி.
எல்லாம் தம்பி இந்த மவுண்ட் ஜாயிண்ட் இருக்கு தானே உடைஞ்சி,
ஓ அப்படியா?
அதனால தான் அப்படி என்ஜின் இப்படி
ஆ ரைட் ரைட் ரைட். இப்போ என்ன இது மாத்திரைன்னா மாத்திரமா இல்லை?
போட வேணும் போட வேணும்.
ஆ ஓ ஆனால் இது எவ்வளோ செலவழி மாமா கூட?
ஆ புத்தே,
මේක එන්ජින් ටියුන් අප් එක යන ගමන් තියෙන්නේ.
இது என்ஜின் டோனா போக்கல் இருக்குது. இப்போ
ஆ சரி.
ඔක්කොම හෝස් අනමනම් දීලා තියෙන ඒවා ඔක්කොම දානවා.
இது எல்லாம் ஹோஸ் உடைஞ்சிருக்குது.
ம்
ක්ලච් එක සවුත් වෙලා තියෙන්නේ.
எல்லாம் புதுசாக போட வேணும்.
ஆ சரி சரி சரி
ක්ලච් එක අනිවාර්යෙන් දාන්න ඕනේ. එයා ෆිල්ටරේ සවුත් වෙලා තියෙන්නේ.
ஏர் ஃபில்டர்
சரி.
ඒක දාන්න ඕනේ. ඊ ජී ආර් අනම්මනම් ඔක්කොම හැමදේම සුද්ධ වෙනවා අතන.
அங்கே இங்கே எல்லாம் புதுசாக கலக்கு க்ளீன் பண்ணுறது.
ஆ எல்லாம் க்ளீன் பண்ணி இருக்கிறாங்க. ஓகே. மற்ற இன்ஜினில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்களேன்.
என்ஜின்ல මොකද මොනවද ප්‍රශ්න තියෙන්නේ?
එන්ජින් එකේ ප්‍රශ්නේ කියන්නේ වයිබ්‍රේෂන් එකක් එනවා කියලා කිව්වා. වයිබ්‍රේෂන් එක
வைப்ரேஷன் வர
ஓ வைப்ரேஷன் பாரதோ மோம்.
වයිබ්‍රේෂන් එක එන්නේ මවුන්ට් අනම්මනම් හැමදේම කැඩිලා තියෙන්නේ.
மவுண்ட் எல்லாம் உடைஞ்சி,
ஆ சரி சரி சரி.
එන්ජින් මවුන්ට් එක බහැලා තියෙන්නේ.
இது மவுண்டன் இருக்குது.
ஆ உடைஞ்சிருக்குதா?
ඔව්,
ஆமாம்,
ஓ
මෙතන මවුන්ට් එක කැඩිලා තියෙන්නේ.
அந்த மவுண்ட் உடைஞ்சிருக்குது.
ඔව්, ටියුන් අප් එකේදී හැමදේම ක්ලීන් වෙලා මේ ඔක්කොම සුද්ධ වෙනවා.
டியூன் பண்ணக்குள்ள எல்லாம் இது எல்லாம் க்ளீன் பண்ணுறது.
க்ளீன் பண்ணுறதா? சரி சரி. மேலே அந்த புஷ் ஏதோ ஒன்று சொன்னார், அதை இருக்கப்ப அதையும் பார்ப்போம் இருக்கா? எந்த வாகனத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தனை வாகனம் வந்து இங்கே லைனில் நிற்குதுன்னு சொல்லி நல்ல ஒரு பெரிய லெவலில் கராஜ் இது. பத்தாவதுக்கு யாழ்ப்பாணத்துலேயும் ஒரு கிளை திறக்கிறதா வந்து பேசி கொண்டாங்க.
இந்த இந்த இன்ஜினில் தான் ஏதோ ஒரு பார்ட்ஸ் வந்து எடுத்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கணும். இப்போ எனக்கு இருக்கிறது வந்து ஒரே நாள் தான், அதுக்குள்ளே முடிக்கிறது எவ்வளவு தூரம் சாத்தியம்னு தெரியல.
මේකේ C V ඇක්සලේ C V boot එක කරලා තියෙන්නේ.
ஆ சரி சரி.
මේක වුණාම වෙන්නේ ඔව් ඔව්
கிரீஸ் ஒக்கமே எலியட்ட ஆ
இது உடைஞ்சிருக்குது.
මේක වුණාම වෙන්නේ ඇතුළට වැලි ගිහිල්ලා C V එක කැපිලා C V එකේ ආයු කාලය අඩු වෙනවා.
கிழிஞ்சிருக்கும்.
உள்ளுக்கு மண்ணு போனா எல்லாம் வெட்டி அது உடைஞ்சிருந்தா.
என்னவாமண்ணா? ஓமோம். ஓ ஓ ஓ
Axle oil seal leak,
Axle oil
right right.
gear box,
Oil seal. ஆ இது கியர் பாக்ஸுண்டையா?
gear box,
ah Hari.
gear box
crank oil seal leak වෙනවා. එන්ජින් එක එන්ජින්
ආ ඉන්ජින් එකනේ. හරි හරි.
මවුන්ට් එක කරලා තියෙන එන්ජින් මවුන්ට්.
engine mount உடைஞ்சிருக்குது.
engine mount. ආහා.
සාමාන්‍යයෙන් මේවා යන්නේ ෂොක් ඇබ්සෝබරේ බහැපුවාම ගොඩක්ම.
இது எல்லாம் போடுறது சொக்கட் சோபர் சரியில்லாமல் வந்துட்டா தான் இது எல்லாம் டேமேஜ் பண்ணுறது.
என்னவாமண்ணா? ஓ ஓ ஓ அப்படியா?
ෂොක් ඇබ්සෝබර් ගලවලා අනිවාර්යෙන් චෙක් කරන්න ඕනේ.
சொகச்சோர் பார்க்க தான் வேணுமா?
பார்க்க வேணும்.
ஓ
පිටිපස්ස සුවිනාම් බුෂ් එක කරලා තියෙන්නේ.
என்னவாமண்ணா பின்னால?
පිටිපස්ස සුයින්නාම් බුෂ් එක
இன்னைக்கு இந்த பூஸ் உடைஞ்சிருக்குது. சுரினாம் பூஸ் உடைஞ்சிருக்குது.
ஆ ரைட் ரைட் ரைட். ஓகே.
ෂොක් ඇබ්සෝබර් චෙක් කරන්න ඕනේ අනිවාර්යෙන් ඒකටත්. මොකද සුයින්නාම් එක කැඩෙන්න
சொக்கச்சோருக்கு අත අලුත් තමයි තියෙනවා. පුදුසු தான் போட்டதண்ணா.
பார்க்க வேணுமா?
ஆ பார்க்கணுமா அது?
ඔව් චෙක් කරලා හොඳයි නම් දාන්න පුළුවන් ඒක.
ஆ හරි.
செக் பண்ணி புதுசாக இருந்தால் போடலும்.
போடலும்.
මේ ටික තමයි යන්නේ සර්විස් එක.
சேவிஸ் அது சேவிஸ் போடுறது.
சரி சரி சரி. இந்த ரப்பர் எடுக்கலுமான்னு கேளுங்கண்ணா.
ஏன்னா
இந்த ரப்பர்
மல்லி மேயர்
මේක රබර් එක ගන්න පුළුවන්ද?
ඔව් රබර් එක නෑ, ඔක ඔක නැතුනම ඇතුළට වතුර යනවා.
අර මිස් වෙනවා.
ஓ ரப்பர்
ඒක අපි ගාව ඇති මං දාලා දෙන්න එහෙම.
වතුර එනවා. ඔව්. ආ තියෙනවා.
ஆ இருக்குது இங்கே.
අதான் තියෙනවා නම් දාන්න. Thank you thank you. இது போன முறை எங்கேயோ அந்த ரப்பர் வந்து துளைஞ்சிட்டுது. சர்வீஸ் போட்டு எடுத்த ரப்பரை காண இல்லை. இந்த ரப்பர் இல்லைன்னு சொன்னால் இதுக்குள்ளால தண்ணி போய் பரல் கட்டிருந்தா இப்படி ஒரு ரப்பர் தானது.
සයිලන්සර් මවුන්ට් බහැලා තියෙන්නේ. සයිලන්සර් මවුන්ට් එකක් දාන්න ඕනේ.
தம்பி சைலன்சர் மவுண்ட்
என்னன்னா என்னவா?
සයිලන්සර් මවුන්ට් බහැලා තියෙන්නේ. ඒ දෙක දාන්න ඕනේ.
ஓ
இது ரெண்டும் போட வேணும்.
ඒ කියන්නේ පර වෙලා බහැලා තියෙන්නේ.
ஓ பெரிய வேலை இருக்குன்றீங்க.
ஆமா,
கார் அப்படியே எங்கேயோ நம்மளே விட்டுட்டு போ. ஆ
Engine oil change, gear oil change ඒ දෙක තමයි තියෙන්නේ.
என்ஜின் ஆயில் மாற்ற வேணும், ஆயில் எல்லாம் மாற்ற வேணும்.
ஓகே.
அது மட்டும் தான் இப்போ
சரி சரி சரி. இந்த இந்த சைடு இது ட்ரை ஷாப் சரிதானே?
ඒ පැත්ත C V boot එක ගැටලුවක් නෑ.
இது சரி.
ஹரி
මේ පැත්තේ විතරයි දාන්න ඕනේ.
இது இந்த சைட் உடைஞ்சிருக்குது.
ஓகே. அது அவர்கிட்ட கேளுங்க. அந்த அது மட்டும்தான் மாத்துறதா அல்லது ஃபுல் ரீகண்டிஷன்
මේක විතරක් දාන්නේ මල්ලි.
ඔව් ඒක විතරක් දැම්මම බූට් එක විතරයි.
බූස්ට් එක විතර නෑ දාන්නේ.
பூட்டுக்கு வித்துறானே?
බූට් බූට් மட்டும் தான் போடணும்.
ஹரி ஹரி ஹரி.
බූට් එක දාලා ග්‍රීස් කරලා
கிரீஸ் போட்டுட்டு
இல்லாட்டி எழுபத்தையாயிரம் ஒன்பதாயிரம் வேணும் அந்த இதுக்கு மட்டுமே. என்னண்ணா அதுக்கு அந்த ஃபுல் இதுக்கு. Thank you thank you Anna, thank you.
Block பண்ணிருக்குது.
என்னண்ணா?
இந்த இஜிஆர் என்ஜின்ல இது பிளாக் பண்ணிருக்குது.
ஓ ஓ ஆ இதால தான் பெட்ரோல் கூடுதலாக போயிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ரைட். ஓ
பெட்ரோல் பிச்சனை தானே மல்லி.
ඔව්
அதனால தான் பெட்ரோல் ரொம்ப
பெட்ரோல் போயிருக்கு. ஓ ஓ ஓ
අමීර් මල්ලි ඉන්නවද?
ஏதோ பெரிய பெரிய வேலைப்பாடுகள் இருக்கு போல இருக்கு. பாப்போம்.
இது நல்ல தான், பெல்ட் நல்ல பெல்ட் நல்ல பெல்ட் போட வேணாம், பெல்ட் தேவையில்லை.
ஆ, பெல்ட் நல்ல மாதிரி. ஓ சரி.
இது நல்லமா, இது போட வேணும்.
ஓ, அது நல்லா இதா. இது இன்ஜின் ஃபில்டர் ரைட்?
ஆமாம்.
ஓ ஓ ஓ நானும் மாற்ற மறந்துட்டேன் போல இருக்கு.
මොන දේවල්ද කරන්න ඔය කට්ටිය?
අපි අය මේකේ කරන්නේ මේ මේ සර්විස් පැත්තයි.
සර්විස්
ඔව්, සර්විස් පැත්ත කරනවා, ඔයිල් චේන්ජ් කරලා සර්විස් පැත්ත. එතකොට මේ ඕන රිපෙයාර් එකක් හයිබ්‍රිඩ් වාහන ඇතුළු අලුත් වාහන වල රිපෙයාර් ඕන දෙයක්.
எல்லாம் ஹைபேட் ඕන වාහනයක්.
ඔව්.
ஹைபேட் எல்லாம் வெஹிக்கிள் சரி கட்டுறது, ஹைபேட் சர்வீஸ் எல்லாம் பண்ணுறது.
ஆ, ஹை ஹை.
அப்போ ආයෙ මොනවද කරන්නේ?
අයි ස්පෙයාර් පාර්ට් පැත්ත තියෙනවා මගේ හයිබ්‍රිඩ් වාහන වලටයි අලුත් වාහන වලටයි අඩුම මිලට දෙනවා අපි ස්පෙයාර් පාර්ට් එක.
ஸ்பேர் பார்ட் சாமான் எல்லாம் இருக்குது இங்கே. குறைச்சி ப்ரைஸ்க்கு நாங்கள் இங்கே தாரது இந்த சாமான் எல்லாம் குவாலிட்டி நல்ல குவாலிட்டி ஜப்பான்லேருந்து தான் கொண்டு வரது இந்த சாமான் எல்லாம்.
ඔව්, ක්වොලිටි බඩු අපි අපි ජපානයෙන් ගෙන්නනවා. ජපානයෙන් අපි බඩු ගෙන්නනවා. ආ ඔව්.
லோக்கல் போடுறது இல்லை.
එතකොට හයිබ්‍රිඩ් වල ඕනම රිපෙයාර් එකක් අපිට කරන්න පුළුවන්. හයිබ්‍රිඩ් වල ඕනම රිපෙයාර් එකක්.
ஹைபேட் என்ன ரிப்பேர் வந்தால் சரி கட்டிடும் இங்கே.
මේන්ලි හයිබ්‍රිඩ් තමයි අපි අලුත් වාහනයි.
மெயின் ஹைபேட் தான் அவங்க சரி கட்டுறது.
අලුත් වාහනයි.
நியூ புதுசு வாரது
එතකොට අපිට පුළුවන් ඔය K D H වගේ කොමන් රේල් වාහන තියෙනවා, හයිලක්ස්, K D H ඒ වගේ කොමන් රේල් වාහනත් අපි කරනවා.
கேடிஹெச் அவங்க எல்லாம் வானம் எல்லாம் சரி கட்டுறது இங்கே.
එතකොට ඔව් අපි ගාව තියෙනවා ඕන වාහනයකට ඕන අලුත් වාහනයකට ස්කෑනර්ස් තියෙනවා ස්කෑන් කරන්න.
கேடிஹெச் கோமாட் எல்லாம் வருது. இவங்க கிட்ட இருக்குது என்ன- என்ன புதுசு வரைக்கும் ஸ்கேன் எல்லாம் இருக்குது இங்கே.
அந்த இன்ஜெக்டர் வந்து மிஷினில் போட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்கல என்ன கூப்பிட்றேன்னு சொல்லியிருந்தார். இப்போ இன்ஜெக்டர் வந்து மிஷினில் போட்டு பார்க்க போயினோம். King car machine.
මේක තමයි බාත් එක.
ආ හරි හරි.
ඒතර මේකට දාලා ඉවරලා තමයි මේකට දාන්නේ.
ආ හරි.
ඒකේ විනාඩි දහයක් විනාඩි පහක් විතර තියලා ඉවරලා තමයි මේකට දාන්නේ.
ආ හරි.
ඒක හොඳයිද නැත්නම්?
බලමු තව යනවා.
ආ හරි. මේක ෆියුල් ඉන්ජෙක්ටර් නේ? පෙට්‍රෝල් පෙට්‍රෝල් ආ හරි.
ඔව් ඔව් ඔව්. පෙට්‍රෝල් විදින්නේ මේකේ.
ආ හරි හරි.
මෙෂරින් එක ගානටම තිබුණා.
ආ හරි හරි හරි. ආ ගාන සේම් කරන්න ඕනේ.
සේම් වෙන්න.
මේක පොඩ්ඩ අමාරුද?
ඒක දැන් අර ඔක තව යනවා. තව යද්දි ඔක හරියනවා.
ආ හරි හරි.
ඒ කියන්නේ මේ මිස් එකක් තියෙනවා නම් මේ වාහනේ මිස් කරනවා නම් මොකක් හරි එක පෙට්‍රෝල් වැඩිපුර පිච්චෙනවා නම් ඉන්ජෙක්ටර් එකක් එක්ක අවුලක් වෙන්න පුළුවන්.
ආ හරි හරි.
ඒක තමයි අපි මේව දාලා චෙක් කරන්නේ.
හරි හරි. නැත්තම් මාරු කරන්න ඕනද? නෑනේ.
ඔව් මොකක් හරි අවුලක් තියෙනවා නම් ඉන්ජෙක්ටර් එක ඒ ඉන්ජෙක්ටර් එක චේන්ජ් කරන්න ඕන.
චේන්ජ් කරන්න ඕනේ. இந்த இன்ஜெக்டரை வந்து செக் பண்ணி பார்க்கக்குள்ள, அதாவது உங்களோட வாகனத்துக்குள்ள இருக்கிற இன்ஜெக்டர் எப்படி வந்து பெட்ரோலை வந்து கன்சியூம் பண்ணுதுன்னு தான் இதில் காட்டப்படுது. இப்போ இதில் வச்சு இதில் ஏதாவது பிழைகள் இருக்கிற பட்சத்தில் இன்ஜெக்டரை மாற்ற வேண்டி வரும். இப்போ குறிப்பாக வந்து வாகனங்களில் வந்து பெட்ரோல் கூட வேலை செய்து கூடுதலாக போகுது என்று சொல்கிற பட்சத்தில் இன்ஜெக்டரை தான் பார்க்க வேண்டியிருக்கு. என்னடா அதுக்குள்ளே உடுப்பெல்லாம் மாற்றிட்டு வந்து ரெண்டு பார்ப்பீங்க. இது அடுத்த நாள், அடுத்த நாளும் இல்லை, இது திங்கட்கிழமை. வெள்ளிக்கிழமை கொண்டு வந்து வாகனத்தை விட்டுனான். சனிக்கிழமை ஃபுல்லாக செஞ்சு முடிக்க முடியல. என்ன சொன்னால் வேலை வந்து கூடிக்கொண்டே போயிட்டுது. ஞாயிற்றுக்கிழமை போட்டு இப்போ திங்கட்கிழமை ஓரளவு என்னென்னு சொல்கிறது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு விதமான வேலைகள் வந்து முடிஞ்சுது. இப்போ ஓரளவு வந்து வாகனத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார். கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது. எப்படின்னு சொன்னால் இப்போ முந்தி வந்து ஸ்டார்ட் பண்ணினா வாகனம் வந்து சத்தம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ලර්න් එක හදනවද? ලර්න් එක හදනවද?
இப்போ வந்து சத்தம் சரியான குறைவாக இருக்குது. மெக்கானிக்கல் வேலை முடிஞ்சு கார் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கார் வாஷ் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டுது. எப்படி வேணும் ஒரு கொஞ்ச நேரத்தில் காரை வெளியில் எடுத்துடலாம் என்ற ஒரு நம்பிக்கை. இன்ஜின் எல்லாம் வாஷ் பண்ணி எப்படி இருந்த இன்ஜின் இப்போ எப்படி வந்திருக்கு பாருங்க.
இவர் தான் இந்த காரை வந்து திருத்தினவர். கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக கஷ்டப்பட்டு திருத்தின ஒரு ஆள் இவர் தான். சின்ன ஒரு பார்ட்ஸ் ஒன்று மிஸ் பண்ணதால் சரியான கஷ்டமாக போயிட்டது. இப்போ வாகனம் வந்து மெக்கானிக்கல் வேலை எல்லாமே முடிஞ்சு டெஸ்ட் டிரைவுக்கு எடுத்துக்கொண்டு போகிறோம். டெஸ்ட் டிரைவுக்கு என்னோடய வாரது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்பீட் ஓட்டோண்ட ஓனர் தான் வாரார். ஒவ்வொரு வாகனத்துக்கும் அவர் நேரடியாக வந்து டெஸ்ட் டிரைவ் பார்த்து அதுக்கு பிறகு தான் கஸ்டமர்கிட்ட கொடுபடுது. இதில் வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கு பிறகு தான் என்னட்ட வாகனம் தரப்படுது. நல்ல ஒரு சர்வீஸ் ஒன்று அவர் செஞ்சிருக்கிறார். நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னால் இப்படி உங்களுடைய வாகனத்தை ஒன்றுக்கு ரெண்டு மூன்று தரம் ஸ்கேன் பண்ணி பார்த்து அதுக்கு பிறகு உங்களுடைய வாகனம் உங்களோட இடத்துல கையளிக்கப்படும். நான் வந்து ஸ்பெஷலாக செஞ்சது வந்து டியூனப். டியூனப்பில் வந்து எனக்கு எல்லாமே சரி என்று வந்திருந்தது. ஸோ என்னுடைய சர்வீஸ் எனக்கு ஹாப்பி.
No misfire. Cylinder.
சரி, எல்லாமே ஜீரோவில் ஜீரோவில் வந்திருக்கு. ம் சரி நண்பர்களே, இதோட இந்த காணொலியை வந்து நான் நிறைவு செய்கிறேன். டெஸ்ட் டிரைவ் வந்து முடிஞ்சுது. வாகனத்தை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்ததுல எல்லாமே ஓகே. அப்போ முதல்லையும் வாகனத்தை வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்துருந்தவங்க அதுக்கு பிறகு இப்போ டெஸ்ட் டிரைவ் முடிஞ்சு வாகனத்தை இந்த கையில் திரைக்கையும் ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கு பிறகு தான் தாராங்க. நல்ல ஒரு சர்வீஸ். நீங்களும் முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
දෙවෙනි පාර ගිහිල්ලා දුවලා ඇවිල්ලා දැම්මත් ජැක් එකට.
மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.
දෙවෙනි පාර.